இன்றைய அடுத்த நிகழ்வாக முத்திரை பயிற்சி. முத்திரை பயிற்சியை அளிக்க ஜெய்கணேஷ் ஐயா அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
வணக்கங்கம்மா. ஹார்ட்டுக்கான முத்திரை பயிற்சி வந்து பார்க்க போகிறோம். ஏற்கனவே ஹார்ட் யோகா பார்த்துருக்கோம் இல்லைங்களா? அதுக்கு அனகதா சக்கரத்தை இயக்கக்கூடிய முத்திரை பயிற்சி. அந்த முத்திரை பயிற்சி என்னென்னா, நம்மளுடைய சின் முத்திரையை ஒன்று வச்சுக்கிறோம். சின் முத்திரை வச்சு இப்படி நெஞ்சுக்கு நேராக வச்சுக்கிறோம். வச்சுட்டு இன்னொரு கையில் முத்திரையை வந்து பார்த்தீங்கன்னா இப்படி அடிவயிற்றுல வச்சுக்கிறோம். ஸோ வலது கை வந்து பார்த்தீங்கன்னா இப்படி இதயத்துக்கு நேராக வச்சு வச்சு நிமிர்ந்து கண்களை மூடி அமர்ந்துக்கிறோம். இப்படி அமர்ந்திருப்பதனால நமக்கு அனகதா சக்கர இயக்கம் வந்து மிக சிறப்பாக இயங்க தொடங்கும். அந்த அனகதா சக்கர இயக்கத்தினால நம்மளுடைய இதயத்தன்மை வந்து ரொம்ப நுரையீரல் போன்ற விஷயங்கள்லாம் ஆரோக்கியமாக இயங்குவதற்கு உதவி உதவி செய்யக்கூடிய தன்மையாக இருக்கும். ஸோ அதற்கு உதவி உதவி பண்ணக்கூடியதுதான் இந்த முத்திரை. அதுக்கடுத்து நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது, இரவு நேரத்தில் நம்ம உறங்கும் போது உத்திரபோதி முத்திரை அப்படிங்கிற முத்திரையை நாம இப்படி பிடிக்க போகிறோம். அந்த முத்திரை எப்படி பிடிக்கணும்னா, சுண்டு விரல் வந்து தொட்டிருக்கணும், ஆள்காட்டி விரல் தொட்டிருக்கணும், கட்டை விரல் தொட்டிருக்கணும். தொட்டுட்டு இந்த கட்டை விரல் பகுதியை கொண்டு வந்து நெஞ்சுக்குழியில வைக்கணும். நெஞ்சுக்குழியில வச்சோம்னா சுண்டு விரல் போய் தொப்புல போய் படும். கட்டை விரல் நெஞ்சுக்குள்ள இருக்க சுண்டு விரல் வந்து தொப்புல போய் படும். அப்படி படுத்திருக்கும் போது அப்படியே அமைதியாக இரவுல நீங்கள் அப்படி முத்திரையை வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே உறங்குனீங்க அப்படின்னா போக போக என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு உள்ள தைரியத்தை அதிகமாக கொடுக்கக்கூடியதாக இருக்கும். நெகட்டிவ் எனர்ஜியெல்லாம் வந்து வெளியேற்றிடும். வெளியேற்றிட்டு பயமற்ற தன்மையை உருவாக்கும். எந்த முடிவையும் அடுத்த அடுத்த நாள் காலையில் எடுக்கக்கூடிய முடிவுகளை தெளிவாக எடுக்கக்கூடிய அளவுக்கு நம்மளுடைய பிரெயினில் வந்து பார்த்தீங்கன்னா சக்தி நிலைப்பாடை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்பேற்பட்ட ஒரு முத்திரை தான் இந்த முத்திரை. ஏற்கனவே உத்தரபோதி முத்திரையை நம்ம இப்படி பார்த்துருப்போம். அது இன்னொரு நிலைப்பாடு வந்து இது. ஒருவருக்கு பயமெல்லாம் ரொம்ப பயப்படுறாங்க, இன்னும் முடிவு எடுக்க முடியாமல் தடுமாறுறாங்க அப்படின்னா இந்த நேரம் இந்த முத்திரையை வந்து நீங்கள் இரவுல வச்சுட்டு படுக்கும்போது பயமற்ற தன்மை இருக்கும். பகலில் நீங்கள் வைக்கும் போது இப்படி வச்சுக்கலாம். ஸோ நெஞ்சுக்குள்ளே வந்து கட்டை விரல் இருக்கணும், சுண்டு விரல் வந்து தொப்புள் பகுதி தொட்டமாக இருக்கணும். எல்லாருக்குமே இது இயல்பாக வரும். ஸோ இந்த இரண்டு முத்திரையும் பயன்படுத்தி அனைவரும் நலமாக வளமாக கேட்டுக்கிறேன். குருவே நம, தந்தையே நம. இந்த வாய்ப்பு நினைத்த குணபான ஐயாவிற்கும் காலசிக்க நிகழ்விற்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றிங்க ஐயா. சிறப்பு. தியானத்துக்கு ஏத்த மாதிரியே இன்னைக்கு ஆட்கள் தியானத்துக்கு ஏத்த மாதிரியே ஒரு முத்திரை பயிற்சி சொல்லி கொடுத்துருக்கீங்க. நன்றி, நன்றிங்க ஐயா.
நன்றி, நன்றி.
மிக்க நன்றி.